சார், இன்றைய முதல் செய்தியாக ஐசிடி ஃபண்ட் அப்படின்னு சொல்றாங்க சார். அது மத்திய அரசு கொடுக்குது மாநிலத்துக்கு. இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிறாங்க. அது அந்த ஹை லேபு, ஹைடெக் லேபு, பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி பொறியியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்கான ஹைடெக் லேபெல்லாம் அமைக்கிறதுக்கான ஃபண்டு. ப்ளஸ் அதில் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் பிஎட் முடித்தவங்கள தான் அதுக்கு வாத்தியாராகவும் நியமிக்கணும். இந்த ஃபண்டு முறையாக தமிழக அரசால் பயன்படுத்தப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து பிஎட் முடித்தவங்க இல்லை ஒரு வேலையில்லா சங்கம்னு வச்சிருக்காங்க, பட்டதாரிகள் சங்கம். அதனுடைய தலைவர் சசிகுமார் அப்படிங்கிறவர் இந்த நிதியை தமிழக அரசு முறையாக பயன்படுத்துவதில்லை, இது வந்து நீங்க வந்து ட்ரேஸ் பண்றதுக்கு ஒரு கண்காணிப்பு குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
பாஸ்கர், மத்திய அரசுடைய எந்த நிதியைத்தான் திமுக அரசு ஒழுங்காக பயன்படுத்தி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? மத்திய அரசனுடைய எந்த நிதியுமே அது அவங்க அப்பா வீட்டு காசு இல்லை, ஆனா ஒரு குடும்பத்துக்காக போய் சேர வேண்டிய காசு அப்படின்னு ஒரு பாலிசி வச்சிருக்காரு. கேட்கறது எப்படி கேட்பாங்கன்னா, அப்பா வீட்டு காசையா கேட்டேன் அப்படின்னு கேட்டுட்டு யாரோ ஒரு வீட்டுக்கு அந்த காசு போகும். அதுதான் திமுகவினுடைய பெரிய சாதனை. ஏற்கனவே நாம் மத்திய அரசு கொடுக்குற நிதியினுடைய ஊழல்லாம் பார்த்தாச்சு. தமிழ்நாட்டில் விழுந்த ஸ்மார்ட் சிட்டிக்கு வடிகாலுக்கு நாலாயிரம் கோடி என்னாச்சுங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் வரல. பிஎம்சியில் நீங்கள் முதல் ரெண்டு தவணை ஐநூற்றி இருபத்தெட்டு கோடி வாங்கினீர்களே, என்ன செய்தீர்கள்? ஆக்சுவலாக ஒரு அரசாங்கத்துக்கு நியாயம் தர்மம்னு ஒன்று இருந்தால் நாங்கள் ஒரு கொள்கையை கடைப்பிடிக்கலைன்னா அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். நாங்கள் பண்ண மாட்டோம், ஆனாலும் காசை தான் எனக்கு தான் நீ அந்த ரூபாயை ஒதுக்கினேன்னு கேட்டால், நீ ஒதுக்கும் போது என்ன சொன்ன? நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லி தானே வாங்கினேன். ஒரு பொய் பித்தலாட்டம், இதுக்கெல்லாம் வெக்கப்படாத நான் அப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிற ஒரு அரசாங்கம்ங்க. அன்னைக்கு ஏன் அப்படி சொல்கிறேன் பாருங்களேன். உலக சரித்திரத்தில் இங்கிலாந்து அப்படின்னா உலகத்திலேயே மகா பெரிய கொள்ளைக்கார நாடு அதுதான். நீங்கள் கூகுளில் போய் பைரசி அப்படின்னு அடிச்சிங்கன்னா எந்த நாடு முதல்ல வரும்னா இங்கிலாந்து முதல்ல வரும். எந்த நாடு பெரிய பைரேட்ஸ் இருந்தார்கள், great pirates of the world அப்படின்னு அடித்தா இங்கிலாந்து வரும், அப்புறம் இத்தாலி வரும், வேறு எதனாம வரும். ஆசியாவில் எந்த நாடும் வராது, ஜப்பானும் வராது, இந்தியாவும் வராது. இவங்கெல்லாம் பைரேட்ஸுங்கிறது கிடையாது, கடற்கொள்ளைக்காரர்கள் கிடையவே கிடையாது.
அந்த இங்கிலாந்துட்டேருந்து பாடம் கற்றுக்கிட்டு இங்கிலீஷ்காரன் தான் எனக்கு வேணுங்கிறவன் கொள்ளைக்காரனை தானே இருப்பான். நான் வேடிக்கையாக எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், இந்த கோஹினூர் டைமண்டை அங்கே லண்டனில் மியூசியத்தில் வச்சிருக்கான்னா நான் உலகத்திலே தலை சிறந்த கொள்ளைக்காரன் என்று சொல்லுவதில் அவனுக்கு பெருமை இருந்தது, வச்சிருந்தான். அதை மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு அத்தனை கட்சியும் நான் கூப்பிட்டு ஒரு இது நடத்த போகிறேன் அது நடத்த போகிறேன் அப்படின்னு கேட்டேன்னா உலகத்திலே கொள்ளைக்காரன் கொள்ளையடிக்கிறதுக்கு ஆளை சேர்க்கிறான்னு அர்த்தம், அவ்வளோதான். அதுதான் இந்த அரசாங்கம். கொள்ளை, நான் கொள்ளைக்காரன் என்று சொல்வதில் பெருமிதம் அடைகிறேன், இதர கொள்ளைக்காரர்களை நான் சேர்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்ற அரசாங்கம். இப்போ உங்கள் ஐசிடிக்கு வரும். இந்த ஐசிடி விவகாரம் நாம் ஏற்கனவே ஸ்ரீடிவிலையும் பேசியிருக்கோம். அந்த கணினி ஆசிரியர்கள் நம்ம என்ன அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஏன் எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களான்னா, பதினையாயிரம் ரூபா சம்பளத்தில் பார்ட் டைம் டீச்சர்ஸை நான் எப்படி எடுக்கிறது? டீச்சர்ஸை எடுத்தால் அரசாங்கம் பதினெட்டாயிரம் பதினையாயிரம் ரூபா கொடுக்கும்,
இல்லை, அந்த நிதியை மத்திய அரசு கொடுத்துருது.
மத்திய அரசு கொடுக்குது. மத்திய அரசு கொடுக்குற நிதியை இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த நிதியை வாங்கி கொண்டு சாதாரணமாக கம்ப்யூட்டர் படித்தவங்க இருக்காங்கல்ல, அதே கலெக்டரேட்டில் டிடிபியில் அங்கே இங்கே இருக்கிறவங்கள, அதே மாதிரி மற்ற இடத்துல இருக்கிறவங்கள, அவங்கள அதுவும் குறிப்பாக சத்துணவுல வேலை பார்க்குறவங்களே போட்டிருக்காங்கன்னு தகவல் நமக்கு. அவங்கள போட்டு இந்த பதினையாயிரம் வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ இவர்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய கேரளா கேரளா என்ன பண்ணிருக்குன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு பதினையாயிரம் போட்டு முப்பதாயிரம் ரூபா சம்பளத்தை அவங்க முழு நேர ஊழியர்களாக முழு நேர ஆசிரியர்களாக நியமித்திருக்கிறது. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஏசியா பதினையாயிரம் ரூபாய் எனக்கும் காணாது, பதினையாயிரம் ரூபாயில நான் ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு போகணும் வரணும், பார்ட் டைம்ங்கிறதே அது ஃபுல் டைமாக மாறிடும். அந்த பார்ட் டைம் ஒர்க்குக்காக நான் ஃபுல் டைம் கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால கேரளா மாடலில் நீங்கள் அதை பண்ண வேண்டியதானேன்னு கேட்குறாங்க. இந்த அரசாங்கம் பண்ணலை. இது நம்பர் ஒன். பண்ணலாம், பண்ணுவதற்கு இவர்கள் என்ன சொல்றாங்க, நிதியே இல்லை என்று சொல்கிறார்கள். இங்கே தான் நிதியே இல்லைம்பாங்க, ஆனால் பட்ஜெட்டில் நாங்கள் தான் த இந்தியாவிலேயே கல்விக்கு அதிகமாக போட்டிருக்கோம்பாங்க. இந்த மாதிரி உருட்டெல்லாம் பயங்கரமான உருட்டாக இருக்கும். நிதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருந்துட்டு பதினையாயிரத்தை வாங்கி கொடுக்கறத அதையும் இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டு, உலகத்திலேயே எங்கிட்ட தான் நிதி, நாங்கள் இந்தியாவினுடைய பிற மாநிலத்தோடு போட்டி போடவில்லை, இந்தியா மற்ற நாடுகளோட போட்டி போடுறோம்னு உருட்டுறதுல தமிழ்நாடு மாதிரி எதுவும் கிடையாது. இன்னைக்கு ஆறு லட்சம் ரூபா லேபுக்கு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸ்கூல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க, நீ வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை வாங்கி கொண்டு இவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னா மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஆகையினால தான் கணினி ஆசிரியர்கள் கோவப்படுகிறார். அவங்க அரசாங்கத்திட்ட திருப்பி திருப்பி கேட்குறாங்க, எனக்கு அந்த வேலையை கொடு, நான் குவாலிஃபைடு.
அறுபதனாயிரம் பேர் இருக்காங்களாம்.
ஆமாம், நான் குவாலிஃபைடு, குவாலிஃபைடாக இருக்கிற எங்களுக்கு இந்த வேலையை கொடுங்க, நீங்கள் ஏன் யாருக்கோ கொடுக்குறீங்க, சும்மா ப்ளஸ் டூ கம்ப்யூ அதாவது கம்ப்யூட்டர் சென்டரில் ஒர்க் பண்ணுறவனுக்கெல்லாம் என் வேலை அப்படிங்கிறது வந்து இது மகா பெரிய அயோக்கியத்தனம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் இன்னைக்கு போராடுகிறார்கள். அவர்களுடைய போராட்டத்துக்கு நாம் ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். ஏற்கனவே அவங்க வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு போராட்டம் நடத்தும் போது பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு ஆதரவு கொடுத்தது. அண்ணாமலை அவர்கள் போவதாக இருந்தது, போக முடியவில்லை. ஆனால் பிற கட்சி தலை பிற ஆனால் பிற தலைவர்கள் போனார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போனேன். நானும் அவர்களுக்கு ஆதரவாக பேசிவிட்டு வந்திருக்கிறேன். அதனால் உண்மை என்னன்னா, எந்த நிதியையுமே மத்திய அரசு நிதியை இந்த அரசாங்கம் ஒழுங்காக பயன்படுத்தவில்லை. அதனால தான் நான் திருப்பி திருப்பி ஸ்ரீ டிவியில் பேசும்போது சொல்லுகிறேன், உள்ளாட்சி நிதிகளுக்கு லோக்கல் ஃபண்டு கூடாது, அதுவும் ஏஜி ஆடிட்டிங்கில் வர வேண்டும் என்று சொல்லுகிறேன். அறநிலைத்துறையில் இன்டர்னல் ஆடிட்டுங்கிறாங்க. இன்டர்னல் ஆடிட் அதை விட அயோக்கியத்தனம். ஸோ இந்த internal audit, local fund audit, எல்லா ஆடிட்டுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டு மத்திய அரசு எங்கேருந்து பணம் அனுப்புகிறதோ மத்திய அரசுலேருந்து வரத்துக்கு பணத்துக்கு எல்லாம் ஏஜி ஆடிட் தான் வர வேண்டும். ஆகையினால் மத்திய அரசு திட்டங்களை பார்ப்பதற்கு ஒரு கண்காணிப்பு குழு வேண்டும். இப்போ என்ன பண்றாங்க, மத்திய அரசு திட்டங்களுக்கு ஒரு நோடல் ஆஃபீஸர் வைத்திருக்கிறார்கள். அந்த நோடல் ஆஃபீஸர் யாராருன்னா மாநில அரசு சொல்றதை கேட்கக்கூடிய நோடல் ஆஃபீஸராக இருக்கிறார். ஆகையினால இந்த நிலைமை மாற வேண்டும். அது திமுக மாத்தாது, மக்கள் தான் மாற்றி கொடுக்க வேண்டும்.